ஆக உறுதி தேவை எப்ப தெரியுமா? சக்கராத்துல. எப்ப உறுதி தேவை? நோம்புல இல்லை, அது 10 நோம்போட 5 நோம்போட கரைஞ்சி போகும், இது இல்லை. ஆக உறுதி தேவைங்க. இது நாங்கள் ஒரு Ala-Imran 53வது ஆயத்தில் வரக்கூடிய துவா சொல்லுங்க. ரப்பனா ஆமன்னா பிமா அன்ஸல்த வத்தபஅனா الرسول ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன். இதுலயும் பாருங்க, ரப்பனா ரப்பே, ரப் என்று தான் அழைக்கிறோம். ரப்பே ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டோம், பிமா அன்சல்த நீ இறக்கிய ஒன்றை கொண்டு ஈமான் கொண்டோம் நாங்கள், வத்தபஅன ரசூல் ரசூலையும் நாங்கள் பின்பற்றினோம், ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன் யா அல்லாஹ் சாட்சியாளர்களில் எங்களை எழுதிக் கொள்வாயாக, ஷாஹிதீன்களில் எங்களை சேர்த்துக் கொள்வாயாக. அப்ப இந்த துவா ரப்பனாவை கொண்டு தொடங்குது. ஈமான் கொண்டோம் யா அல்லாஹ், நீ இறக்கிய விடயங்களை ஈமான் கொண்டோம், நீ அனுப்பிய ரசூலை பின்பற்றினோம், நாங்கள் சாட்சியாளர்கள், நாங்கள் அவ்வளோ உறுதியானவங்க என்று அல்லாஹுடத்தில் எங்களை பரம் சாற்றோம் நாங்கள் இந்த துவாவில். அடுத்தது சூரா ஆல இம்ரானுடைய 147வது ஆயத்தில் வரக்கூடிய துவா சொல்லுங்க. ரப்பனா ஃபிர் லனா ذுனூபனா وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. இந்த துவா எதற்கண்டா, இதுவும் உறுதிக்காக தான். சேத்தில் நாட்டின கம்பு மாதிரி ஆக மாட்டோம் ஒரு நாள். அல்லாஹ் உள்ளத்துல உறுதியை தருவான் இந்த துவா ஓதுறதால. ஏன்னா இந்த துவாவுடைய ஆரம்பம் பின் ஆயத்துகளை பார்க்கும் பொழுது அல்லாஹ் இந்த துவாவை சொல்லித்தாரான் ஒரு விடயத்துல உறுதியா இருக்கிறது. சொல்லுவாங்க, ஆக உறுதி தேவை எப்ப தெரியுமா? சக்கராத்துல. எப்ப உறுதி தேவை? நோம்புல இல்லை, அது 10 நோம்போட 5 நோம்போட கரைஞ்சி போகும், இது இல்லை. ஆக உறுதி தேவைங்க. இப்ப நாங்க விளையாடுறோம் வைங்க, இஸ்லாத்தை வச்சுட்டு விளையாடுறோம். சில நேரம் கிடைச்சா தொழுறது, கிடைக்காட்டி தொழுறது இல்லை, விருப்பம் என்றா ஓதுறது. இந்த விளையாட்டுலாம் சக்கராத்துல சரி வராது. சக்கராத்துல ஷைத்தான் காற்ற எங்களை வச்சு காற்ற கூத்துல இஸ்லாத்தோடு வெளியே போய்த்துருவோம், இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்த்துருவோம். நாம் உறுதி தேவை சக்கராத்துல தான். சக்கராத்துல நீங்களும் ஷைத்தானும் தான் போராட போறீங்க. நீங்களும் ஷைத்தானும் தான் சக்கராத்தை என்ன செய்ய போறீங்க? போராட போறீங்க. போராட்டத்துல வெண்டு களிமா சொல்லணும்னா உறுதி போகும். யாரும் இல்லை பக்கத்துல. 3 நாள் சக்கராத்து வரும், சில நேரம் 4 நாள் சக்கராத்து வரும். சேலைனை குத்தி விட்டுருவான் பிடிச்சி, வாப்பா பசி அடிக்காருன்னு குத்தி விட்டுருவான். உங்களுக்கு சொல்லையுமே இல்லை, கையை கூட நீட்டி சொல்லையில இன்னைக்கு வருத்தமா இருக்குது. இன்றைக்கு ஒரு பைத்தியம் ஒன்று இருக்கு, சேலைனை குத்தி வச்சிருக்கிற ஆளை.
எல்லாம் படிச்சவங்க தானே, அதனால வாப்பாவுக்கு குத்துற சேலனை குத்தி உயிராவது இருக்கட்டும், கொஞ்சம் குத்த தேவையில்லை சேலைன் எல்லாம் அப்படி வைங்க அவரை. அவருக்கு துவா, அவருக்கு உறுதி. ஷைத்தானோட போராட்டம் செய்யும் நேரம் சக்கராத். ஒன்றும் விளங்காது, எங்களை ஒருத்தருக்கும் ஒன்றும் விளங்காது. சிலவங்க ஒரு மாசம் சக்கராத்துல இருப்பாங்க, ஒரு மாச சக்கராத்துல சிலவங்க இருந்திருக்கிறாங்க, 2 மாச சக்கராத் ஒன்றும் இல்லை. அப்ப என்ன நடக்குது? உள்ளுக்கு போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்துல வெல்லணும் என்றா உறுதி தேவை. அந்த உறுதிக்கான துவா இது. ரப்பனா குஃபிர் லனா துனூபனா, ரப்பே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வ இஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா, நாங்க அளவு கடந்தது எல்லா விடயத்திலையும் இஸ்ராஃப் செஞ்சது, இதை மன்னிப்பாயாக. வ சப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. பாதத்தை என்ன செய்வாயாக? உறுதிப்படுத்துவோம். சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், காஃபிரான கூட்டத்துக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. இப்போ உஹது யுத்தம் இருக்குதே, உஹதுல எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க? உஹதுல முஸ்லீம்கள் போய் 1000 பேர். எத்தனை பேர்? 1000 பேர் கலந்து கொண்டாங்க. போன 1000 பேர்ல 300 பேர் முனாஃபிக். எத்தனை பேர் முனாஃபிக்? ஓடிட்டாங்க 300 பேர். அப்ப எத்தனை பேலன்ஸ்? 700 பேர். 700 பேர்ல யுத்தம் தோக்க போகுது என்று தெரிஞ்சதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு 12 பேரை தவிர மற்ற எல்லாரும் ஓடிட்டாங்க. எத்தனை பேரை தவிர? அந்த 12 தான் உறுதியானவங்க. எப்பயும் தான் நோன்பு முடியக்குள்ள விளங்கும் எல்லாம். நோன்பு முடியும் பொழுது என்ன எல்லாம் விளங்கும். ரப்பானியா செஞ்சுட்டு போகக்குள்ள விளங்கும். 50 பேர் 100 பேர் தான் தொடங்குற, கடைசியில் மீற 10 பேர் தான். அந்த உறுதியானவங்க மீவாங்க கடைசியில். எல்லா இடத்துலையும் அப்படித்தான். வஸப்பித் அக்தாமனா. இப்போ 12 பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுவுல வச்சுட்டு அப்படியே சுத்தி நின்ட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வார அம்பு வில்லுக்கெல்லாம் கையை கொடுக்க தொடங்கிட்டாங்க. நபி அவங்கள பாதுகாக்கணுமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கவசம் அப்படியே நெத்தியுள்ளுக்கு பூந்துட்டு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாராங்க, யா ரசூலுல்லாஹ் நான் எடுக்கிறேன். எப்படி எடுக்கணும்? மெஷின் இல்லை, பல்லால தான் கடிச்சு எடுக்கணும். அது 2 ஆணியையும் பல்லால தான் கடிச்சு இழுத்து எடுக்கணும். அபு உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு பல்லால ஆணியை இழுத்தாங்க. இழுத்தத்தோட ஆணியும் வந்துட்டு பல்லும் வந்துட்டு, அபு உபைதாவுடைய பல்லும் வந்துட்டு. அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் அடுத்த ஆணியை நான் எடுக்கிறேன். அபு உபைதா ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்லை நான் தான் எடுக்கணும், நான் தானே உங்களுக்கு பக்கத்துல நின்றான், நான் தானே உங்களோட விசுவாசி. நபி அவங்க சொன்ன அபு உபைதா எடுக்கட்டும். திரும்ப அடுத்த ஆணி எடுத்தாங்க, அடுத்த செட் பல்லு வந்துட்டு அபு உபைதா. இந்த 12 பேரும் வரலாற்றுல மிக முக்கியமானவங்க.
உறுதி தான் தேவை, எதிலையும் உறுதி. உசும்ப மாட்டாங்க எப்ப இந்த துவா ஓத ஓத. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், காஃபிரான கூட்டத்துக்கு எதிராக யா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வாயா, எங்களுக்கு என்ன செய். அப்ப உறுதியை உருவாக்கி கொள்வோமா இன்ஷா அல்லாஹ். அதான் தேவை. உறுதி இல்லைன்னா இஸ்லாம் இல்லை. ஹுபைப் ரலியல்லாஹு கேள்விப்பட்டீங்களா? ஹுபைப் என்று என்ன செஞ்சாங்க? ஹுபைப சிலுவையில ஏத்தி அம்பைதான், சிலுவையில ஏத்தி இஸ்லாத்தை உடட்டும் சொன்னாங்க. ஒன்றும் நடக்காது, ஒன்றுமே நடக்காது. நபி அவங்க முசைலமாவிடம் ஒருத்தர் அனுப்புறாங்க, ஜெயித் பின் ஹத்தாப. முசைலமாண்டா தெரியும் எவ்வளவு மோசமானவன். கடிதத்தை கொண்டு போய் கொடுத்ததோட முசைலமா கேட்டான், அத்தஷது அன்னி ரசூலுல்லா, நான் அல்லாஹுடைய தூதரன்னு சாட்சி சொல்றியா ஜெயித்? சொன்னாங்க, நீ தூதரை விட்டுட்டு நீ சொல்ற வார்த்தை இந்த காதுக்கே கேட்குது இல்லைன்றாங்க. ஏன்னா இந்த காதுக்கு கேட்காது, நீ இந்த பொய் என்ற காதுக்கே கேட்காது. முசைலமா சொன்னான், ஜெயிதுடைய வலது கையை வெட்டுங்க. வெட்டுப்பட்டாச்சு, அதுக்கு பயப்படல அவங்க கை போனதுக்கு. ரெண்டாவது தரம் கேட்டான், நான் அல்லாஹ் ரசூல் சாட்சி சொல்றியா ஜெயித்? சொன்னாங்க, நீ எவ்வளவு பெரிய பொய்யன்டா முன்னுக்கு சொல்றாங்க, ஓண்ட வார்த்தை என்ற காதுக்கே கேட்குது இல்லை. இன்றைக்கு எங்கட காலத்துல சமாளிக்கிற பழக்கம் ஒன்று தெரியுமா? சமாளிக்கணும் என்ன, அங்கிட்டும் நடிச்சுக்கிற இங்கிட்டும் நடிச்சுக்கிற, அங்கிட்டும் மெல்ல பரவாயில்லை இங்கிட்டும் பரவாயில்லை. சஹாபாக்கள்கிட்ட அதெல்லாம் இல்லை. முசைலமாக்கு வெட்ட போறான்னு தெரிஞ்ச என்ன செய்யறது? நாங்க $100 சமாளிச்சுட்ருவோம். ஒரு கேக்கையும் டீயையும் தந்தா அல்லாட கிருபை தான் எங்கட பாடு, மிச்சம் தேவையில்லை. ஒரு கேக்கும் டீயும் தந்தா எங்கட திசை மாறிடும், உயிர் போகுது செய்துடே. ரெண்டாவது தரம் கேட்டான், சொன்னா நீ பொய்யன். முசைலமா முன்னு பார்த்து நீ பொய்யன் சொன்னான். முசைலமா வெட்டு, ரெண்டாவது கையை வெட்டியாச்சு. திரும்ப கேட்டான் மூணாவது தடவை, அதே பதில் சொன்னா வெட்டு காலை வெட்டியாச்சு. நாலாவது தரம் கேட்டான், என்ன நீ பொய்யன் சொன்னாங்க, வெட்டு நாலாவது. நாலு கால், ரெண்டு கால் ரெண்டு கை வெட்டப்பட்டு அப்படியே நடுவில் இருக்கிறாங்க. எலும்பி வந்து கேட்டான், இப்ப சொல்லு, அதே பதில் தாங்க ஜெய். ரெண்டு துண்டா வெட்டி இவனை வெட்டியாச்சு. தண்ட உயிர் போனது, ஆனா தண்ட கொள்கையில் என்ன செய்யல, விட்டு கொடுக்க. இதுதான் சப்பித் அகதாமனா. சப்பித் இது சஹாபாக்களுக்கு. என்ன சஹாபாக்கள் துவா ஓதுறது, சஹாபாக்கள் அந்த துவா ஓதுறது. பிலால் ரதியல்லாஹ்க்கு அடிக்க கொலே மெல்ல மாத்தி விடையலுமா இல்லாதா? பிலால் ரதியல்லாஹ் அடிச்ச மட்டுமா? பிலால் ரதியல்லாஹ் அவங்கள மக்காவுடைய பாதையில இழுத்துட்டு போனது, மலையில இழுத்துட்டு போனது பிலால். பிலாலு கேளு மெதுவா, சரி சரி உங்களோட கடவுளை ஏற்றுக்கொள்றேன். இல்லை, அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன் ஒருவன் தான், மாற்றம் இல்லை. ஹப்பாப் பின் அரத் இருக்கிறாரே, சின்ன புல்லு, எஜமாட்டி என்ன செஞ்சால் நெருப்ப காய்ச்சி தலையில ஊத்தினாள் ஹப்பாபுடைய. சொன்னாங்க சமாளிக்கல. சகோதரர்களே சகோதரிகளே, உள்ளத்துல உறுதி வந்துட்டா அதுக்கு பிறகு யாரும் அதை என்ன செய்யலாது, அது துவாவால தான் அதை அடையலாம். ஆகவே இது மிக முக்கியமான துவா. மற்ற 4 துவாவும் பின்னால வர 4 துவாவும் தான் தஹஜ்ஜத் எழும்பி ஓதுற துவா. எப்போ ஓதுற துவா? சஹர் கிளம்புறோமே, ஜும்மாவிலே விளங்கப்படுத்தினே, அந்த 4 துவாவும் தான் இது. சொல்லுங்க, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன் நார். ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைத வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினூ பிரப்பிக்கும் ஃபஆமன்னா. ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ذُنُوبَنَا وَكَفِّرْ عَنَّا سَيِّئَاتِنَا وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ. رَبَّنَا وَآتِنَا مَا وَعَدتَّنَا عَلَى رُسُلِكَ وَلَا تُخْزِنَا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّكَ لَا تُخْلِفُ الْمِيعَادِ. தஹஜ்ஜத்ல எழும்பி இந்த துவா நாளை மோதுங்க, அந்த நாளுடைய எல்லா காரியங்களும் சரியாகும் உங்களுக்கு. அந்த அளவு முக்கியமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஓதுவாங்க. சூரா ஆல் இம்ரானுடைய கடைசி 10 ஆயத், அதுல உள்ள 4 துவா தான் இது. அந்த 10 ஆயத்தை மெது மெதுவா பாடமாக்கு எழும்பி நாங்கள் ஒரு ரெக்கார்டை போட்டு வைக்கிறது, அந்த ஓத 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 சொல்லுவாங்களே, மனதுக்கு அமைதி தான் தேவை எல்லாத்தையும் விட. ஆகப்பெரிய அமைதி குர்ஆன் தான் இருக்கு. தஹஜ்ஜத்துக்கு எழும்பி சஹருக்கு எழும்பினதோட சூரா ஆல இம்ரானுடைய கடைசி 10 ஆயத்தையும் போட்டு கேளு. ஒரு மாசம் கேட்பீங்க, ரெண்டாவது மாசம் பாடம் வந்துடும். சிலவங்க எல்லாமுக்கே போட்டு வச்சிருக்கிறாங்க. சிலவங்க எலாமுக்கு குர்ஆன் ஆயத் போறது ஹராம். ஏன்னா குர்ஆன் இறக்கப்பட்ட எலாம் போடுறதுக்கு இல்லை. கேட்கறது வேற, விளங்குதா? கேட்கறது வேற. குர்ஆனுடைய சூரா ஆல இம்ரானுடைய கடைசி 10 ஆயத்தையும் கேளுங்க தஹஜ்ஜத்துக்கு எழும்பி. அதில் ஒன்றுதான் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. ரப்பே, இந்த உலகத்தை நீ சும்மா படைக்க இல்லை. சுப்ஹானக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், நீ பரிசுத்தமானவன், ஷிர்க்கை விட்டு பரிசுத்தமானவன். தஸ்பீஹ் செய்றோம். ஃபகினா அஸாபன் அன்னார், நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாரியா அல்லாஹ். அடுத்தது ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா. ரப்பே, நீ யாரையாவது நரகத்துல நுழைவிச்சிட்டா நீ அவனை நாசமாக்கிட்டாய். நரகத்துக்கு நுழைஞ்சிட்டானவ இன்றைக்கு முஸ்லீம்களை தவிர ஒவ்வொரு நாளும் மௌத்தாகிறாங்க காபீர்கள். எங்க போறாங்க? சொர்க்கத்துக்கா போறாங்க? ஃபகத் அஹ்ஸைதா. பாவம். இதை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க சாப்பிட மாட்டீங்க, தூங்க மாட்டீங்க. இன்றைக்கு மரணிக்கக்கூடிய எல்லா காஃபிரும் எங்க போறாங்க? எங்க போறாங்க? பாவமா இல்லையா? பாவம். அவங்கள பத்தி யோசிச்சா எங்களுக்கு தூக்கம் போவாது. ஃபகத் அஹ்ஸைதா, அல்லாஹ் நாசம் அடைந்துட்டா, நாசமாக்கிட்டாய் நீ. வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரவர்களுக்கு எந்த உதவியாளனும் இல்லையா அல்லாஹ். அடுத்தது ரப்பனா, எல்லா ஆரம்பத்துல என்ன வருது? இவ்வளோ துவாலையும் ஒரே ஒரு தான் அல்லாஹும்ம வந்துச்சு நேத்து. குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், மத்த எல்லாமே ரப்பனா. ரப்பனா இன்னனா சமிஅனா, ரப்பே நாங்கள் கேட்டோம். முனாதியன் அழைப்பாளர், முனாதியன் என்ன? அழைப்பாளரை. யுனாதிலில் ஈமான், ஈமானின் பக்கம் அழைக்கும் அழைப்பாளர் யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் என்ன அழைத்தார்? அன் ஆமினு பிரப்பிக்கும், ரப்ப நம்புங்கன்னு சொன்னார். 1400 வருஷத்துக்கு முன்னாலதான் நம்புறோம் நாங்க. ஃபஆமன்னா, அல்லாஹ் நம்பி இருக்கிறோம் நாங்க. அல்லாஹ்ட்ட சொல்றோம் ரப்பனா, திரும்ப ரப்பே ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக. வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, எங்களோட குற்றங்களை இல்லாமலாக்குவாயாக. வதவஃபனா மஅல் அப்ரார், அப்ரார்களோடு எங்களை மௌத்தாக்குவாயாக. யாரோட? மிக முக்கியமான துவா. அப்ராரோட மௌத்தா கிடைக்கிறண்டா, பாவிகளோட மௌத்தாயிடப்பட ஒரு நாள். யாரோட மௌத்தாயிடப்படாது? பாவிகளோட மௌத்தாயிடப்படாது. அதுக்கு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல வாழ்ந்த சஹாபாக்களை மதீனாக்கு கூப்பிட்டது. எல்லாரையும் மதீனாக்கு வந்து சேருங்கன்னு. ஏன்? மௌத்தாகிற மண்ணாக மதீனாவாக்கி கொள்ளும் அப்ரார்கள் வாழ்ற இடம். பாவிகளோடு இருந்து மௌத்தாயிடப்படாது. வதவஃபனா மஅல் அப்ரார், ஆக டாப் முகர்ரபீன்கள், அல்லாஹ்வை நெருங்கினவங்க. ரெண்டாவது அப்ரார். ரெண்டாவது யாரு? அப்ரார்களோட மௌத்தாகிற பாக்கியம் தான். எங்களுக்கு பக்கத்துல அப்ரார்கள் இருக்கும். நாங்க மௌத்தாகும் பொழுது எப்படி வாழ்றதுக்கு பிறக்கிறதுக்கு ஸ்ரீலங்காவை தேர்ந்தெடுத்தோம், வாழ்றதுக்கு கனடாவை தேர்ந்தெடுத்தோம். அப்படிதானே? மௌத்தாகிறதுக்கு கனடாவா?
யோசிச்சு நீங்களே முடிவெடுத்துக்கொள்ளும். திட்டமிட்டா தானே வாழலாம், திட்டமிடாம வாழையில. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி திட்டம் போடுறீங்க மனைவியோட, என்ன கறி வாங்குறது, இந்த இஃப்தாருக்கு சம்சா பொறிக்கிறதா, சோட்டிஸ் பொறிக்கிறதா, கஞ்சி காய்க்கிறதா, ரப்பானியாவுக்கு போறதா, ஜன்னாக்கு போறதா, தக்குவாக்கு போறதா, குர்ஆன் சுன்னாக்கு போறதா? நீங்க முடிவெடுக்கீங்க, முடிவெடுத்து தானே போறீங்க. இன்றைக்கு இங்கே போவோம், நாளைக்கு அங்கே போவோம், முடிவெடுக்கீங்க. அபுபக்கருக்கு போறதா, இதே போல முடிவெடுங்க. வாழ்க்கையுடைய கடைசி காலத்தை எங்க கழிச்சா நல்லம், அபரார்கள் எங்க இருப்பாங்க, அந்த அபரார்களோட போய் சேர்ந்தோம். வதவஃபனா மஅல் அப்ரார், யா அல்லாஹ் அப்ரார்களோட எங்களை மௌத்தாக்கு. துஆ. சூரா ஆல் இம்ரானுடைய கடைசி துஆ, ரப்பனா வஆதினா மா வஅத்தனா, யா அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்தவைகளை எங்களுக்கு தா. யார்ட்ட வாக்களித்தாய்? அலா ருசுலிக, உன்னோட தூதர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வாக்கு கொடுத்தானே, எப்படி தருவேன் தருவேன் என்று இந்த வாக்களித்த தாயா அல்லாஹ். வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில் எங்களை கேவலப்படுத்திடாது. எப்ப கேவலப்படுத்திடாத? உலகத்துல கிடைக்கிற கண்ணியம் உண்மையான கண்ணியமா? உலகத்துல கிடைக்கிற கேவலம் உண்மையான கேவலமா? இல்லை. எத்தனை பேர் கண்ணியப்படுத்தப்பட்டாங்க, எல்லாம் கபர்ல. பிரேமதாசா எங்க? எங்க பிரேமதாசா கண்ணியப்படுத்தப்பட்டாரா இல்லையா? இப்ப எங்க அவர்? கபர்ல. சிரிமா எங்க? அவர் சொன்னா தான் தெரியும் எங்களுக்கு, வேற ஆக்களை சொன்னா விளங்காது. உஸ்மானிய ஹலீஃபாக்களை சொன்னா விளங்கா. அப்துல் மஜீத் என்ன நீங்க கேட்பீங்க, அப்துல் மஜீத்னா யாருன்னு? அப்துல் மஜீத்னா யாரு, மாமூண்டா யாருன்னு, ஹாரூன் ரஷீத்னா யாருன்னு கேட்பீங்க. நமக்கு தெரிஞ்சாக்கள். பிரேமதாஸ் எங்க? எங்க கபருக்கு. ஸ்ரீமா எங்க? கபருக்கு. கண்ணியப்படுத்தி போட்டு போனார்கள். கண்ணியவான் என்று இருந்தவங்க கபருக்குள்ள. கேவலமா வாழ்ந்தவங்களும் இருந்தா. ஹிட்லர் எங்க? கபருக்குள்ள, கபருக்குள்ள. ஆனா கியாமத்துடைய நாளையில கண்ணியம் கிடைச்சா கண்ணியம் தான், கேவலம் கிடைச்சா கேவலம் தான். அது மாறாத ஒரு நாள். அதனால சகோதரர்களே, உலகத்துடைய கண்ணியத்தை விட கண்ணியம் தேவை எப்ப? எப்ப? கியாமத்து. அதான் சொல்லுவாங்க, புதுசா பேசுவாங்க என்ன, ஒரு மகன் 6 ஒன்று அடிச்சா முழு கிரவுண்டும் கைதட்டக்குள்ள வாப்பாக்கு சந்தோஷமா. மகன் ஃபுட்பால்ல ஒரு கோல் அடிச்சதோட வாப்பாக்கு சந்தோஷம். நான் எவ்வளோ சந்தோஷப்படுறாரு வாப்பா, ஒரு கோல், அதுக்காக கிட்டத்தட்ட 10 வருஷம் பழக்கிறார். ஆனா சில வாப்பாமாருக்கு தான் யோசனை வந்திருக்கு, என்ன தெரியுமா? முழு உலக மக்களும் சேர்ந்திருக்கிற மஹ்ஷர் மைதானத்துல என்ற மகன் குர்ஆன் ஓதக்கோல வாப்பாக்கு கண்ணியம் கிடைக்குமே, ஒரு 5 வருஷம் என் மகனை கஷ்டப்படுத்தி ஹாஃபிஸ் ஆக்க போறேன். என் மகனை 5 வருஷம் அல்லது 10 வருஷம் போகட்டும், அல்லது 20 வருஷம் போகட்டும், என் மகனை மகளை குர்ஆனை முடிச்சு எடுத்துட்டு என்ன செய்வான் அல்லாஹ்? முழு உலக மக்களையும் வச்சு உங்களோட மகனை ஓத வைப்பான் அல்லாஹ்.
உங்களோட மகன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லக்கூட வாப்பா முன்னுக்கு வரும். எப்படி இருக்கும்? எது கண்ணியம் சகோதரர்களே? ஃபுட்பால் அடிச்சு கோல் அடிக்கிற கண்ணியமா, கியாமத்துல குர்ஆன் ஓதுற கண்ணியமா? யோசிச்சு முடிவெடுங்க. நீங்க எதுக்கு நீங்க கஷ்டப்படும்? பிள்ளைய எப்படி மாத்தணும்? உங்களுக்கு தான் ஆபீஸா கிடைக்கல, சரி ஓதுவோம். இருக்கிற 10 பிள்ளை, உங்களோட 5 பிள்ளை 8 பிள்ளை குர்ஆனை கொடுத்து 8 பேரை மேலெடுங்க. அல்லாஹ் இந்த துவாவை கபூலாக்குவான். வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் எங்களை கேவலப்படுத்திடாதே. இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத், யா அல்லாஹ் நீ வாக்களித்தால் மாறு செய்ய மாட்டாய். ஓதுமா இன்ஷா அல்லாஹ். எல்லா துவாவும் மேல இருந்து பாருங்க. இந்த பக்கத்தை அப்படியே ஓதுங்க, சொல்லுங்க ரப்பனா. வாயை திறந்து சத்தமா ஓதுறோம். வாழ்க்கையில் ஒரு தரமாவது முதல் தரம் ஓதுறோம் நினைக்கிறேன். சிலாக்கள் பிரச்சனை இல்லை, முதல் தரமோ கடைசி தரமாகட்டும். சில நேரம் நாளைக்கு ஓதவே மாட்டீங்க, ஒரு தரமா ஓதிக்கொள்ளுங்க. கபூல் ஆயிடுச்சுன்னா நோம்பு தானே. ரப்பனா ஆமன்னா பிமா அன்சல்த வத்தபஅனா الرسول ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன் ரப்பனா اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.